நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க VELLORE NKR. இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக கல்வி விருது வழங்கும் விழா அதை வந்து நடத்தினாரு. முதல் வருஷம் ஒரே நாள்ல ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் கொடுத்தது. ரெண்டாவது வருஷம் ரெண்டு நாளா பிரிச்சு வச்சு கொடுத்தது. இன்னைக்கு மூணாவது வருஷம். அந்த மூணாவது வருஷத்துல மூன்று நாட்களாக பிரிச்சு அந்த விருதுகளை வழங்குறதா வந்து ரெகுலேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நாலாவது வருஷம் எனக்கு தெரிஞ்சு ஆளுங்கட்சியாக தான் அந்த விருதை கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த விருது வழங்குற அந்த விஷயத்த வந்து கொஞ்சம் கொஞ்சமா மெருகேற்றி அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை திருத்திக்கிட்டு அதுல இருந்து சிறப்பா எப்படி செய்யலாம் அப்படின்றத செஞ்சுக்கிட்டே வராங்க. இந்த விருது வழங்கும் விழா இருக்கு இல்லையா, இதை வச்சே வந்து ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு முறை தவெக ஆட்சியில வந்து விஜய் அண்ணா முதல்வர் ஆனார் அப்படின்னா கண்டிப்பா அவர் உயிரோடன் இருக்கும் வரை அந்த சீட்ல இருந்து உங்களால அவரை அகற்றவே முடியாதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நாளுக்கு நாள் தன்னுடைய செயல்பாடுகள்ல இருந்தே அதை இன்னும் மெருகேற்றி சிறப்பா செய்யறதுக்கு எல்லா முயற்சிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு மனம் படைத்தவராக தான் விஜய் அண்ணா வந்து இது வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய கட்சியில இக்கு சேர்க்கணுமா வேணாமா, கட்சியின் பேர்ல இக்கு சேர்க்கணுமா வேணாமா அப்படின்ற விமர்சனத்துல ஆரம்பிச்சு சரியான விமர்சனங்களுக்கு சரியாக நடவடிக்கை எடுத்து அதற்கான செயல்பாடுகள் மூலமாக பதில்களை கொடுத்துக்கிட்டே வராரு. எதெல்லாம் தங்கள் மீது விமர்சனமாக வீசப்படுகிறதோ அதையெல்லாம் எடுத்து தங்களுடைய படிக்கட்டுகளாக ஏறி வந்துகிட்டே இருக்காரு. இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த காணொலிய முக்கியமான கண்டென்ட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சில நிமிடங்கள் மட்டும்தான் அவர் பேசினாரு. அந்த சில நிமிடங்கள் பேசினதுக்கே இங்க கதறோ கதற கதறல்னு கதறல் சத்தம் அதிகமா கேட்டுக்கிட்டே இருக்கு. யாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திமுக உடன்பிறப்புகள், சமூக ஊடக கூலிப்படைகள், இவங்க தான் வந்து கதற கதறன்னு கதறிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இத்தனை வருஷமா இவங்க ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, நீட்டு நீட்டுன்னு சொல்லி, அந்த நீட்டு வியாபாரத்துக்கு ஒரு சம்மட்டி அடியை ஒன்றை போட்டுவிட்டாப்புல. அதுதான் இவங்களுக்கு பதட்டம் அதிகமாயிடுச்சு. என்னடா இது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீட் விளக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீட் விளக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலையும் நீட்டு விளக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பாராளுமன்ற தேர்தலையும் நீட்டு விளக்கணும், திமுக வந்தா நீட்டை விளக்கிடும் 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 விளக்கிடும்னு விளக்கிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா இந்த ஆட்சியாளர்கள் இந்த நீட்டை நீக்கி ஆகணும், ஒரே ஒரு கையெழுத்துல இந்த நீட்டை நீக்கக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், அதெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா செய்வோம் அப்படின்னு சொல்லி வாய் கூசாம பேசின வாய்கள் இன்னைக்கு வாடகை வாய்களை வச்சு பேசிக்கிட்டு இருக்கு. சொந்த வாய் பேசவே பேசாது. என்னடா ரகசியம் என்னடா ரகசியம் ஒரு ஒரு இடத்துலயும் நம்ம கேட்டுக்கிட்டே இருந்ததுனால இதுதான்டா ரகசியம் சொல்லி டவான்னு ஒரு இடத்துல போட்டு உடைச்சாரு பாருங்க உதயநிதி. எப்பா அப்படியே குப்புன்னு ஆகி போச்சு எல்லாருக்கும். ஓ, இதுதான் இவ்வளவு பெரிய ரகசியமாடா, அப்பா இது ஏடா இவ்வளவு நாள் மனசுல போட்டு பூட்டி வச்சுக்கிறதுனா வெற்றி வெளியே நீங்க கொட்டிருக்க வேண்டியதாடா கருமத்தை அப்படின்ற மாதிரிதான் இருந்தது அவர் சொன்ன ரகசியம். என்னடான்னா எல்லாரும் சேர்ந்து போராடணுமா, இப்படி எத்தனை வருஷம், இன்னொரு முப்பது வருஷம் போராடலாமா? இந்திய எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது வருஷம் அரசியல் பண்ணீங்க. அதற்கு பிறகு எம்ஜிஆர் எதிர்ப்பு, எம்ஜிஆர் எதிர்ப்பு, எம்ஜிஆர் எதிர்ப்புன்னு அரசியல் பண்ணீங்க. இப்போ நீட் எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு, நீட் எதிர்ப்புன்னு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்து விஜயண்ணா எதிர்ப்பு, விஜயண்ணா எதிர்ப்புன்னு தான் அரசியல் போக போகுது. ஸோ தவெக எதிர்ப்பு, தவெக எதிர்ப்பு தான் அடுத்த முப்பது வருஷத்துக்கு உங்களுக்கு அஜெண்டா தெரிஞ்சு போச்சு. இந்த நீட்டு அதுல ஒரு பில்டப், ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த கேப்ல எல்லாம் முட்டு கொடுத்து வைப்பாங்கல்ல, முட்டு, அந்த முட்டு தான் இது. அந்த மாதிரி தான் நீட்டை வச்சு உருட்டிக்கிட்டு இருந்தீங்க. அதை வந்து இன்னைக்கு பர்னிச்சரை உடச்சு விட்டாரு. அதை உங்க பாலிடிக்ஸ்க்காக அவர் பேசல, மாணவர்களுடைய உயிருக்கு ஒரு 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 மதிப்பு கொடுக்குற விதமா பெற்றோர்களுக்கு அட்வைஸாகவும் மாணவர்களுக்கு ஒரு அட்வைஸாகவும் கொடுத்தாரு. என்ன சொன்னாரு? நீட்டெல்லாம் யாரும் எழுதவே எழுதாதீங்க, யாரும் மருத்துவரே ஆகாதீங்கன்னு நான் சொன்னாரு. கிடையாது. நீட் மட்டுமே ஒரு துறை இல்லை, நீட் மட்டுமே ஒரு படிப்பு இல்லை, மருத்துவம் மட்டுமே ஒரு துறை இல்லை அப்படின்றத ரொம்ப வருஷமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். திரும்ப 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 என் மேல பாஜக சாயம் பூசுனீங்களே தவிர, வெண்ணைங்களா ஆட்சிக்கு வந்த நாலு வருஷமா நீங்க என்ன கழட்டிங்க அப்படின்றத எவனாவது பேசுறீங்களா? இன்னைக்கு வந்து தொடர்ந்து திமுக இந்த நீட்டு சமூக விரோதத்தை எதிர்த்து போராடும், தொடர்ந்து திமுக போராடும், நாங்களும் துணை நிற்போம், துணை நெல்லு. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, திமுக என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா இல்ல தெரியாம பேசுற? திமுக குடும்பம், திமுகவுடைய நான்காம் தலைமுறை இருக்குல்ல, அந்த நான்காம் தலைமுறை பிள்ளைகள் எங்க இருக்காங்க? எங்க இந்தியாவுல தமிழ்நாட்டுல ஸ்டேட் போர்ட்ல படிக்கிறாங்க, ஃபாரின்ல படிக்கிறாங்க. சரி, உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு நாடு, விளையாடுறதுக்கு ஒரு நாடு, உங்க பையன் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறதுக்கு ஒரு நாடு, நீங்க வந்து எங்கேயாவது பிசினஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு நாடு. நீங்க எல்லா நாட்டுக்கும் போயிட்டு உங்களுடைய பிசினஸை வளப்படுத்துவீங்க, இங்கிருந்து பிளாக் மணியை கொண்டு போய் ஒயிட் மணி ஆக்குவீங்க, அங்க முதலீடு பண்ணுவீங்க, அந்த பிளாக் மணி இங்க கொண்டு வந்து திரும்ப தேர்தலில் இறக்குவீங்க. இதெல்லாம் நீங்க திரும்ப திமுக வந்து பண்ணிக்கிட்டு இருக்குமா? நீங்க நீட்டு தேர்வை ரத்து பண்ண மாட்டீங்களா? ஆட்சியில இருக்கிறவங்க நோகாம உட்காந்து சீட்டு தேய்ச்சிக்கிட்டு இருப்பீங்களா? ஆனா இங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு நல்லது செய்யணும் வந்தா கேள்வி கேட்பீங்களா? கேள்வி கேளுங்க, கொஞ்சமா நியாயமா கேட்கணும்ல. ஏன்னா எதிர்கட்சியில இருக்கும்போது தான் நீட்டை விளக்கணும் நீட்டை விளக்கணும்னு போராடிட்டு இருந்தீங்க. ஆட்சி கையில கொடுத்ததுக்கு அப்புறம் நீட்டை விளக்கணும் நீட்டை விளக்கணும்னா இது எப்படி தெரியுமா இருக்கு? திருடன் கூட கையை கோத்துக்கிட்டே திருடன் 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 கத்திக்கிட்டே திருடன் கூட ஓடுற மாதிரி இருக்கு. அப்படிதான் இருக்கு திமுக பண்றது. நீ பேசு, பேசாம போ, இல்ல நீட்டை விளக்கு விளக்காம போ, இங்க பசங்க செத்துக்கிட்டு இருக்காங்களா, அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு நடவடிக்கை எடுத்தியா? சரி, நீ ஆட்சிக்கு வந்துட்ட, மானம் உள்ள ரோசம் உள்ளவர்கள் தானே நீங்கெல்லாம். பேசுனீங்களா அவ்வளவு பேச்சு? நான்கு வருஷமா நீட்டு தேர்வு நடக்காமலா இருக்குது தமிழ்நாட்டுல? நடந்துட்டு தானே இருக்கு. இந்த நடக்கிற நீட்டு தேர்வுக்கு இங்க வியாபாரம் பண்றாங்களா? நீங்க சொல்றீங்களா லட்சக்கணக்கில் கோச்சிங் சென்டர்ஸ்க்கு வந்து பணம் கொடுக்கணும், லட்சக்கணக்கில் யார் போய் செலவு பண்ணுவா, நடுத்தர மக்கள்லாம் எங்க போவாங்க, ஏழை மக்கள்லாம் எங்க போவாங்கன்னு அதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன கழட்டினீங்க? ஒரே ஒரு விஷயம், இந்த லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், நீட்டு தேர்வை வியாபாரம் பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், இங்க தமிழ்நாட்டுல அதற்கான நெறிமுறைகள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு இன்னும் கூடுதலாக இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான சட்ட ஆணை எங்க போச்சு?
அன்னைக்கு பேசுனீங்க பத்து சதவீதம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்துருக்கணும், ஆனா அதை ஏழு புள்ளி ஐந்து சதவீதமா தான் கொடுத்துருக்கு எடப்பாடி ஆட்சின்னு வந்து நாலு வருஷம் அதை நீங்க கொடுக்க வேண்டியதானே? வருஷத்துக்கு நானூறுல இருந்து ஐநூறு பசங்க எக்ஸ்ட்ரா அரசு பள்ளியில படிக்கிறவங்க படிச்சிருப்பாங்கல்ல மருத்துவம், அங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த சமூக நீதி ஏழை மாணவர்கள்லாம் கண்ணுக்கு தெரியல, அந்த கையெழுத்து போறதுக்கு உங்களுக்கு நோகுது இல்ல, நீங்க ரீட் தேர்வை ரத்து பண்றீங்க இல்ல. இதை இன்னும் நம்பணும். இன்னும் ஒரு மூணு தேர்தல் நாலு தேர்தல் அதை வச்சு ஓட்டுவீங்களா? எப்படி இன்ப நிதி வந்து இங்க சேர்ல உட்கார்ற வரைக்கும் ஓட்டுவீங்க அதையே இல்லையா? அதுதான் உங்க அஜெண்டா. பேசுறீங்க, கொஞ்சமாவது மனசாட்சி வேணாமாயா உங்களுக்குலாம்? இன்னைக்கு வரைக்கும் செத்துக்கிட்டு இருக்கான். ஒரு தேர்வு நீட் தேர்வுன்னு நடக்குது, வேற எந்த மாநிலத்தையும் இவ்வளவு கொடுமை பண்றானா? ஆஹ் சட்டையை கிழிக்கிறது, ஜாக்கெட்டை கிழிக்கிறது, பொம்பளைங்க ட்ரெஸ்ஸை பிடிச்சி உருவுறது, தலைமுடியை உருவுறது, மூக்குத்தி கம்பல், இதை எதையுமே போட விடாம தாலியை கூட கழட்டி வச்சுட்டு போய் தேர்வு எழுதுற மாதிரி ஒரு டார்ச்சர் பண்றாங்களே, அதை தடுக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு? ஒரு அரசா நீங்க என்ன பண்ணீங்க? இதுல நெறிமுறை கொண்டு வந்தீங்களா? இதுல யாரா பிட் அடிக்க போறாங்கன்னு கேட்டீங்களா? ஆட்சியில தானே இருக்கீங்க, நீங்க என்ன எதிர்கட்சியா? இன்னைக்கு ஆளுங்கட்சி மறந்துட்டீங்களா? எப்படி ஒரு ஒரு சீசனுக்கும் அப்படியே எக்ஸாம் வரும்போது மட்டும் அப்படியே பதட்டி வருவாங்க. இப்போ போன ஆண்டு நடந்த போன ஆட்சியில நடந்த அந்த சூசைட்ஸ் எல்லாம் எவ்வளவு பெருசா பேசிச்சு திமுக. அக்கா கனிமொழி எங்க போனாங்க? இப்போ இந்த வாரம் ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிருக்கு. இதையெல்லாம் தடுக்கணுன்ற நோக்குல தொலைநோக்கு பார்வையோட ஒருத்தர் பேசுனா அதை விமர்சனத்துக்கு வருவீங்க. இந்த மில்டன் ஒரு தம்பி ஒருத்தர்ல ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் ட்வீட்டு ஒரு மிகப்பெரிய பக்கம் என்னது, உங்க அப்பாவுடைய சிபாரிசுல இந்த காலேஜ்ல நீங்க சீட்டு வாங்குனீங்களே, உங்க அப்பா காசுல வந்து படம் நடிச்சீங்களே, அழிச்சிங்களே, போனீங்களே, வந்தீங்களேன்னு பல கேள்வி கேட்டிருக்கீங்க. அது எல்லா இடத்துலயும் விஜய் அவருடைய பேரு விஜயின்றத பேரை எடுத்துட்டு உதயண்ணா, உங்க உதயண்ணாவை தூக்கி வச்சு பாருங்களேன், எல்லாமே பொருந்தும். உங்க உதயண்ணா கிட்ட கேட்கிற கேள்வி எல்லாத்தையும் விஜய் அண்ணா கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அறிவு இருக்கா மில்டன் அண்ணா? உங்களை தான் கேட்கிறேன், அறிவு இருக்கா? கொஞ்சமாவது கொத்தடிமையா இருக்கலாம், ஆனா இதுக்குன்னு இவ்வளோ கொத்தடிமையா இருக்கக்கூடாது. ஓப்பன் கொத்தடிமையா போட்டு உருட்டக்கூடாது. நீங்க போராடுவீங்களா இல்லையா? போன வருஷம் ஒண்ணு பேசுனீங்களே விஜய், இந்த வருஷம் என்ன பேசுறீங்க? போன வருஷம் எங்க கூட நிக்கிறதா சொன்னீங்களே நீட்டுக்கு, இந்த வருஷம் ஏன் மாத்தி பேசுறீங்கன்னு கேக்குறீங்களா? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுனியே திமுக, இன்னைக்கு என்ன பேசுற நீ? மாத்தி பேசுறியே. ஆளுங்கட்சிக்கு, அதாவது மாநில கட்சிக்கு மாநில அரசுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை நீட்டை நீக்கிறதுக்கு, நீ இன்னைக்கு சட்டசபையில முதல்வர் பேசுறீங்களே, இந்த அறிவு புடலங்காயெல்லாம் முன்னாடி இல்லையான்னு முதல்வரை பார்த்து கேட்க துப்பு இருக்கா? இதெல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா சங்கிம்பிங்க. ஆனா உங்களை மாதிரி மக்களை சொரண்டி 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 மக்கள் ரத்தத்தை குடிக்கிறீங்கல்ல, உங்களை எல்லாம் மாற்றத்துக்கு தாண்டா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் நான் ஓட்டு போட்டா பாஜக வரும்னு சொல்றவன், விஜய் நான் பாஜக பி டீம்னு சொல்றவன், நீங்க தாண்டா பி டீம். பாஜகவோட உண்மையான பி டீம் நீங்க தான். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க வேலூர் என்கேஆர்.